இங்க பொதுவா இந்த ஓட்டை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்க கவுண்டர்ஸ்ல நிறைய கட்சி சார்ந்த நபர்களின் நடமாட்டம் இருப்பதை பற்றி சொல்லப்படுது. குறிப்பா சில கட்சிகளை சார்ந்த நபர்கள் அதிக அளவுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு, இது எப்படி மேம் அந்த ரிசல்ட் வந்து how far it will be results வந்து எப்படி அஃபெக்ட் பண்ண போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல?
எத்தனை கட்சி சார்ந்த நபர்கள் வேணா இருக்கலாங்க, ஆனால் நாம எவ்வளவு தூரம் அதுல விஜிலண்டா பார்த்து பார்க்க போறோம் அப்படிங்கறதுலதான் அந்த ரிசல்ட் கவுண்டிங் டே அன்னைக்கு இருக்கு. அஹ் ஏன்னா ஒரு பெரிய பேரிகார்டு இருக்கும், அவங்களும் இவங்களும் வந்து ஒண்ணு போல இருக்க முடியாது. ஆனால் நான் நம்புறேன் அரசு ஊழியர்கள் மனசாட்சியோட அங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஆஹ் ஏன் அப்படின்னா இந்த இந்த சொ இந்த சொல்ல வந்து ஏன் சொல்ல வருது அப்படின்னா ரொம்ப மனசு வேதனையா இருக்குது. பல இடங்கள்ல எப்படி வந்து இங்க தேர்தல் ஆணையம் செயல்பட்டதுன்னு, இங்க தேர்தல் ஆணையர் மட்டுமே சென்ட்ரல் கவர்மெண்டை சார்ந்தவர், ஆணையத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க தான். சோ அவங்க எவ்வளவு வந்து ஒரு லெத்தார்ஜிக்கா இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து இங்க எத்தனை குளறுபடிகள் அந்த நம்ம நேம் விடுபட்டது. எங்க வீட்லயே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எனக்கும் என்னுடைய கணவருக்கும் ஒரு இடத்துல இருந்தது, என் பையனுக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்தது. என்னுடைய அப்பா எண்பத்தி ரெண்டு வயசு, அவருக்கு ஒரு ஸ்கூல்ல போட்டிருக்காங்க, என்னுடைய அம்மாவுக்கு இன்னொரு ஸ்கூல்ல போட்டிருக்கிறாங்க. ஆஹ் இப் இது நான் முன் போறேன், ஒரு அம்மா சொல்றாங்க எங்க குடும்பத்துல வந்து எனக்கு வந்திருக்குது, என் புருஷனுக்கு வந்து ஓட்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க வந்து லிஸ்ட் கொடுக்கும் போது செக் பண்ண வேண்டிதானே அப்படின்ட்டு. நாற்பது வருஷம் ஓட்டு போட்ட ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு இது நான் அறுபத்தி ஏழு வயசோ என்னமோ சொல்றாரு அவரு, நான் நாற்பது வருஷமா எத்தனை வந்து இது வந்திருக்குதோ அத்தனைக்கும் ஓட்டு போட்டிருக்கேன், இந்த வருஷம் என் பேரே இல்லைன்றாரு. நான் ஒரே இடத்துல இருக்கேன், அறுபத்தி ஏழு வருஷமா பிறந்ததுல இருந்து ஒரே வீட்டுல ஒரே அட்ரஸ்ல இருக்கேன், எனக்கு வரல அப்படிங்கிறாரு. இப்ப யாரு வந்து செக் பண்ணி பாப்பாங்க? புதுசா ஒருத்தங்க பேரை ஆட் பண்ணிருந்தீங்கன்னா என்னோட பேர் இந்த வருஷம் பட்டியல்ல வந்திருக்கான்னு நீங்க வெரிஃபை பண்ணுவீங்க. பட் இருபது வருஷமா ஒருத்தர் ஓட்டு போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கும்போது புதுசா இந்த தடவை நீங்க அதுல ஆட் பண்ணவும் இல்ல, எந்த சேஞ்சஸும் பண்ணல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன நினைப்போம், என்னோட பேர் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம், நம்ம அதை செக் பண்ண மாட்டோம். பட் இன்னைக்கு வந்து இந்த கவர்மெண்ட் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குது அப்படின்னு சொன்னா, அரசு ஊழியர்களை நம்பாத, ஒரு ஒரு தடவையும் அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணி வைக்கும் பொழுது உன்னோட அட்ரஸ்ல சேஞ்ச் இருக்கா, அதெல்லாம் மாற்றத்துக்கு நீங்க செக் பண்ணுங்கன்னு சொல்லும் போது நம்ம நீங்க போய் பாரு, என்னோட அட்ரஸ் கரெக்டா போட்டிருக்காங்களா, என்னுடைய எனக்கு இந்த இடத்துல ஓட்டு இருக்கா இல்லையான்றத நீ பாருன்னு. ஆனால் இது வந்து ஒரு அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். இதனாலதான் நான் சொல்றேன், நம்ம வந்து அரசு ஊழியர்கள் மனசாட்சியோட ரிசல்ட் டே அன்னைக்கு நடந்துப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி விஜிலண்டா இருக்கும் பொழுது எந்த விதமான ஒரு மாற்றம் வருவதற்குரிய வாய்ப்புகள் இல்ல. ஏன்னா அவங்க எல்லாம் முதல்லயே அதை செஞ்சு முடிச்சுட்டாங்க. இந்த எனக்கும் அந்த டவுட் இருக்குது. ஒரு ஒரு இந்த நாட்டுடைய குடிமகளாக இத்தனை வருஷம் இருந்த பலருடைய ஓட்டுக்கள் காணாமல் போவதற்குரிய அஹ் எப்படி வந்து சாத்தியம் வந்துச்சு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் விளக்கியதா ஆகணும். அதுல கூட ஒரு அறிவாளி ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ஏன் சார் இத வந்து எதிர்கட்சிகள்லாம் கேட்கவே இல்லை, bjp மட்டும் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன அவர்கள் என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னா, எங்களுடைய யார் எங்களுக்கு ஒரு பாசிட்டிவா ஓட்டு போடுவாங்க இவங்க எல்லாம் நினைச்சோமோ அவங்க அத்தனை பேருடைய ஓட்டு போயிருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது எந்த அளவிற்கு உண்மையோ இல்லையோ, ஆனால் இது தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒண்ணு. ஏன்னா புதுசா ஆட் பண்ண ஒருத்தர் என்னுடைய பேரு போச்சுன்னு சொல்லல, நாற்பது வருஷமா அறுபது வருஷமா ஒரே இடத்துல இருக்கக்கூடிய எண்ணூறு பேர், முப்பது பேர், நூறு பேர்னு மொத்த மொத்தமா போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த சந்தேகம் வரும். இதற்கு பதிலளிக்க வேண்டிய கட்டாயம் அந்த அரசு பணியாளர்களுக்கு இருக்குது. நான் அரசுக்கு இருக்கான்னு சொல்ல மாட்டேன், அந்த பணியாளர்களுக்கு இருக்குன்னு சொல்லுவேன். அஹ் அதனால கண்டிப்பாக வாய்ப்புகள் வரும். ஆனால் இத ஏன்னா இந்த தடவை வந்து நமக்கு பல வருஷமா இப்ப evm யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது வந்து நம்பர் உங்களுக்கு டிஜிட்டல் நம்பரா டிஸ்பிளே ஆகும்போது டிஸ்பிளே ஆகும்போது நம்மளால அங்க ஒண்ணும் பண்றதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த எந்திரத்தை வந்து இவங்க டேமேஜ் பண்ணாம அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும் வரை அதை மாற்றுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை.
மேம், ஒரு பதவி பொறுப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு இடம், அதுவும் பிரதமருங்கிறது. அப்படி இருந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுவதா அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு இபிஎஸ்.
அவங்களுக்கு எல்லாம் இந்திய இறையாண்மைனா என்னன்னே தெரியாது. அதுதான் நான் வருத்தமா சொல்றது. ஏன்னா CAA வரும்போது கண்ணை மூடிக்கிட்டு சிஏஏவை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொன்னாங்க. சொன்னவங்க அவங்க, அது dmk ஆக இருக்கட்டும் ஏடிஎம்கே ஆக இருக்கட்டும். ஏன்னா அது வந்து என்ன அதுல இருக்குன்ற அந்த விஷயங்களை கூட புரிந்து கொள்ள முடியாமல், இல்லைன்னா புரிஞ்சுக்கிட்டு அதை மக்களுக்கு வந்து மாற்றி சொல்லணும்னு அந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்காக அவங்க பேசின விஷயங்கள் தான் இந்த விஷயங்கள். அஹ் ஏன் இதை சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, சிஏஏவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது இந்திய குடிமக்களுக்கானது எதுவுமே இல்லை. வெளியில இருந்து வந்து இந்தியாவுல குடியேற போற மக்களுக்கானதுன்ற ஒரு பேசிக் அடிப்படையிலேயே வந்து இவர்கள் மக்கள்கிட்ட திருச்சி போய் சொல்ற இடத்துல இந்த இறையாண்மை எல்லாம் பத்தி அவங்க பேசுறது வந்து ரொம்ப ஆச்சரியக்குரிய விஷயம். ஏன்னா எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆஹ் இவர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, bjp ல இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னா இஸ்லாமியர்கள் ஓட்டுகள் ஃபுல்லா நமக்கு வந்துரும்னு. ஆனால் எப்படி தரம் தாழ்ந்து அவர்கள் எந்த திராவிட கட்சியில இருந்து வெளியில வந்தாங்களோ அவர்களுடைய பார்த்தே நாங்கெல்லாம் பங்காளிகள் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நீங்க பாத்திருப்பீங்க அத.
ஏடிஎம்கே வந்து dmk உடைய எதிர்ப்பில் உருவானது. நீதி கட்சியிலிருந்து எதிர்த்து வெளியில வந்ததுதான் dmk, அதுல இருந்து வெளியில வந்ததுதான் ஏடிஎம்கே. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நாங்க ரெண்டு பேரும் பங்காளிங்க, நீதான் எதிரின்னு ஒருத்தரை சொல்றது அஹ் ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் எவ்வளவு அசிங்கப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு கணக்கு வழக்கே இல்லாம போயிடுச்சு. அப்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த இறையாண்மைன்ற பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இது எப்படி நான் இதை இதை நெரேட்டிவா எப்படி செட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன்னா, எப்படி வந்து இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்து அஹ் bjp பிரதமர் வந்து என்னோட அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னாருன்னு இன்னி வரைக்கும் ஒரு பொய்ய சுத்தி திருறாங்களோ, அதே மாதிரி ரெண்டாவதாக சொல்வதற்குரிய ஒரு விஷயமாக இது இருக்குமே தவிர மற்றபடி இது எவ்வளவு தூரம் பலனளிக்க போகுதுன்றது எனக்கு தெரியல.
மேம், செல்வ பெருந்தகை ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்காரு. எல்லாமே பிரதமர் பேசிய பேச்சுகளை சுற்றிதான். ஆஹ் அது வந்து congress உம் பேசுறாங்க, இபிஎஸும் பேசுறாங்க, dmk வும் பேசுறாங்க, தொடர்ந்து பேசுறாங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை வந்து திரித்து கூறுகிறார் பிரதமர் அப்படின்னு சொல்லியிருக்காரு செல்வ பெருந்தகை.
என்ன பொய்யா அது?
அதான் இது மாதிரி சிறுபான்மையினருக்கு எதிராக பேசிவிட்டு அதை மறுத்து பேசுகிறார் பிரதமர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மேடம்.
அதை மறுப்பு இன்னைக்கு யார் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க. congress கட்சி விளக்கம் சொல்லியிருக்குது. மன்மோகன் சிங் எந்த அடிப்படையில அதை பேசினாரு, rahul gandhi எந்த அடிப்படையில பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் சொன்னது அஹ் யாருங்கிறத நமக்கு மக்கள் பார்த்திருப்பாங்க. congress கட்சி இன்னைக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்குது. அவர் பொய் பேசுறாரு, அஹ் நாம இப்படிதான் இதை பத்தி பேசினோம் அப்படின்ட்டு. ஆனால் ராஜஸ்தானில் இதை பற்றி பேசிய rahul gandhi பேசியதற்கு பதில் பேசிய பிரதமர் அலிகார் யூனிவர்சிட்டியில போய் என்ன பேசுறாருன்னு நீங்க பாருங்க. அவர் அங்க பேசினது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு இந்த பத்து வருஷத்துல என்ன இங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இவர்கள் யாராவது அதை மறுக்கட்டும். தேசிய கல்விக் கொள்கை வேண்டான்னு சொல்லிட்டு இந்த இதே தமிழ்நாட்டுல சொல்றாங்களே, தேசிய கல்விக் கொள்கையில் மதரசாக்களுக்கு எவ்வளவு பெரிய சப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இஸ்லாமிய நண்பர்கள்ட்ட கேளுங்க. ஆனா அவர்களுமே இவர்கள் பேசினதுல மயங்கி மயங்கி எவ்வளவு தூரம் அதை படிச்சு பார்த்திருப்பாங்கன்னு தெரியல. மதரசாக்கள் அவர்களுடைய மதத்தை போதிப்பதோடு சேர்ந்து அடிப்படை கல்வியையும், இது வந்து பேஸ்ட் ஆன் the research சொல்றாங்க. ஒரு ஒரு இஸ்லாமிக் ரிசர்ச்சர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த மதரசாக்கள்ல வந்து படிக்கிற பசங்க எல்லாருக்குமே உலமாக்களாகவோ இல்ல அங்க வேலை செய்யக்கூடிய வாய்ப்போ கிடைக்கிறது இல்ல. ஆனால் அங்கு அடிப்படையாக வேற கல்வி கிடைக்காததுனால சமுதாயத்துல அவங்க கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்னோட ஸ்டடியில நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அதை பத்தி படிச்ச ஒரு இடத்துல. அப்ப அதற்கு வந்து தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது, நீங்க அதே மதரசாக்கள்ல மதக்கல்வியோடு சேர்த்து சர்ச்சிலையும் சொல்லுது. நீங்க சண்டே கிளாஸ்ன்னு பாத்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி சர்ச் நடத்துகின்ற பள்ளிகள்ல கூட மத சிறுபான் சிறுபான்மையினர் நடத்துகின்ற பள்ளிகளில் உங்களுடைய மத கல்வியோடு சேர்த்து நீங்க அடிப்படை கல்வியை கொடுங்க, அந்த அடிப்படை கல்விக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும், உங்களுக்கு லேப் வேணுமா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணுமா, லைப்ரரி வேணுமா, அதற்கு தேவையான டீச்சர்ஸ் வேணுமா, தேசிய கல்விக் கொள்கை அத்தனையையும் உங்களுக்கு தரும்னு சொல்றாரு. அதற்குள்ள விஷயங்களை அவங்க வந்து மத்த ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க நீங்க அதை ஒத்துக்கல, அதனால இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. இப்ப சொல்லுங்க, யாரு எந்த மதம் வளர வேண்டும், யார வந்து நீங்க வச்சு ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவர் அந்த இன மக்கள் முன்னேற வேண்டும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இவர்கள் சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தேசிய கல்விக் கொள்கையில இருக்கா இல்லையா, மதரசாக்கள் இன்னைக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் அடையுதா இல்லையான்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்லட்டும், நான் பதில் பேச தயாரா இருக்கேன்.
ரொம்ப நன்றி மேம். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் மேம். நன்றி, வணக்கம்.